கொட்டி கீரை, கோரை குட்டி கீரை, காரை வெட்டி கீரை. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த கீரைக்கு வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பெயரில் இருக்குது. இந்த கீரையே பறித்து எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் அதிக அளவில் சேர்த்து இதை வந்து நம்ம கார குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா கீரையோட சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த கீரைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மாதிரி சின்ன சின்ன கிழங்குகள் இருக்கும். சின்ன செடியானா சின்ன கிழங்குகளும், பெரிய செடியாக இருந்தால் பெரிய கிழங்கும் இருக்கும். அந்த கிழங்கு மூலமாக தான் இது வந்துட்டு உற்பத்தி ஆகுது. இதில் பூக்கள் வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி தான் நிறைய வரும். செடி பரப்பளவில் அதிகமாக இருந்துச்சுனாக்கா பெரிய கிழங்கா இருக்கும். இதுவே பார்த்திங்கன்னா இந்த செடி பக்கத்து பக்கத்தில் குட்டி போடவும் செய்யும். இங்கே ஒன்று தூரமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். இந்த கீரை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு ரெண்டு செடி மட்டும் தான் இருக்குது. ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்காக காமிக்கக்கூடிய கீரை இது. ஒரு செடி பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுட்டேன். இன்னொரு செடி வந்து தோண்டி இப்படி எடுத்து வந்து வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே வேர் இருக்கும், அதே சமயம் இதில் கிழங்கும் இருக்கும்.